ஓம் நம சிவாய. ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விவசாயிகள். அதில் ஒரு செல்வந்தர் பணக்காரர் இருக்கிறாரு. நல்ல வசதி படைத்தவர், காரு பங்களா இப்படிலாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா யாரும் மதிக்க மாட்டார். ஆனா அவர் பாட்டுக்கு போவார், அவர் பாட்டுக்கு வருவார். அதோடு சரி, ஏழை மக்களை என்ன ஏதுன்னு கண்டுக்க மாட்டார். அவர் ஊரோடு ஒத்துட்டு வாழவே மாட்டார். அவர் சொல்ல போனாரு. ஏன்னா அதுக்கு காரணம் வந்து தன் கையில பணம் இருக்குது, தான் செல்வாக்க இருக்கிறோம் அப்படின்ற ஒரு அகந்தை இதுல. அதனால யாரையும் மதிக்க மாட்டார். எப்பேற்பட்டவங்க ஒரு நாள் கஷ்டம் வரதான் செய்யும். அது எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் சரி, நாலு பேர் நமக்கு தேவை. அது அது அவருக்கு தெரியல. அவருக்கு யார் பேசினாலும் சரி அனாவசியம் பேசுறது, சின்னவன் பெரியவன் யாருன்னு அப்போ வந்து பார்க்கும்போது இந்த நடைமுறையை பார்க்கும்போது எல்லா மக்களும் அவர் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா பெரிய பணத்தை வச்சு பெரிய இப்படி எல்லாம் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இப்படி வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு திருமணத்துக்கு பத்திரிக்கை வச்சா கூட போக மாட்டா. அப்படி ஒரு நல்லது கிட்ட வந்து கலந்துக்க மாட்டா. அப்படி தன் வருவாரு போவாரு வருவார் போவார், அதோடு சரி, தான் தான் வசதி படைத்தவர், தன்னோட உயர்ந்தவர் யாரும் இல்லை இந்த கிராமத்தில் அப்படின்னு ஒரு எண்ணம் படிச்சவர் அவர். அப்படி இருக்கும்போது நல்லது கெட்ட நடக்கும், எல்லாம் ஊரெல்லாம் ஒன்னா சேருவாங்க. ஆனா இவர் மாத்திரம் சேர மாட்டார். இப்படி இப்படியே இருக்கும்பொழுது ஒரு நாள் அவங்க கூட என்ன என்ன செய்யுதுன்னா, திடீர்னு தீ பிடித்து எரியுது, தக தகதான் எரியுது. வெளியே வந்து லப்ப லப்ப லப்பன்னு அடிச்சுக்கிறா. அப்படி ஊர் ஜனம் எல்லாம் ஒன்னா சேர்ந்துருச்சு. ஆனா ஊர்க்காரெல்லாம் சேர்ந்து அத்தனை பேர் ஜனம் ஆளுக்கு ஒரு குடம் ஒரு பைட் என்பது எல்லாம் அணைச்சாங்க. தீயெல்லாம் நெருப்புலாம் அவிஞ்சு போச்சு. உடனே அவர் கையெடுத்து கும்பிடுறாரு, ஐயா இது வரைக்கும் நான் உங்களை மதிக்காது இருந்தேன், ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு பெரிய உதவி செஞ்சு தெரியுங்களா எனக்கு. இது நான் மறக்கவே மாட்டேன், வாழ்நாள் மறக்கவே மாட்டேன். ஊருடன் பகைக்கும் வேருடன் கெடுன்னு சொல்லுவாங்க. நான் இது மனசா உணர்ந்துட்டேன். நான் கோயிலுக்கு போய் என்ன பிரயோஜனம், உங்களோட நான் சேர்ந்து வாழ இது வரைக்கும் நான். ஆனா இன்னைக்கு ஒரு நல்ல பாடத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க. அதே போல உங்களிடத்துல ஏதாவது சமாச்சாரம்னா நான் வந்திருக்க மாட்டேன். ஆனா நீங்க அதை மனசுல வச்சுக்காம என்னுடைய இந்த திடீர்னு ஏறின அந்த விபத்துக்கு எல்லாம் சேர்ந்து உதவி செஞ்சீங்களா, உண்மையிலேயே ரொம்ப மனசு நான் சந்தோஷப்படுறேன், ரொம்ப மனசுக்கு நான் சந்தோஷப்படுறேன். அதுதாங்க நம்ம சேர்ந்து வாழும், ஊரோடு சேர்ந்து வாழ்வதுதான் நல்லது. ஏழையும் பணக்காரனும் யாரும் பார்க்கறதில்ல. அதுல ஊருடன் ஒத்து வாழும் சொல்லுவாங்க. அப்பதான் வந்து எல்லாருக்கும் நல்லது. அந்த இடத்துல பணமோ ஏழையோ வந்து பாகுபாடு கிடையாது. ஊரோடு ஒத்து வாழு, அதுதான் நல்லது. கடவுளின் கருணையோடு அன்றிலிருந்து ஊருக்கு செய்ய வேண்டிய காரியமெல்லாம், கோயிலுக்கு செய்ய வேண்டிய காரியமெல்லாம் அவரே முன்னிருந்து நடத்துறாரு.